இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் அந்த குற்றங்கள் செய்பவர் மீது போடப்படும் வழக்குகள் என்னென்னன்றதை பார்ப்போம். பெண்களை கேலி செய்தல். பெண்களை வந்து கேலி செஞ்சாங்கன்னா 4 of TNP of Evidence Act 1998. பெண்களை மானபங்கம் செய்தல் 354 IPC. வரதட்சணை கொடுமை. வரதட்சணை கொடுமையால் பெண்கள் வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்க மேலே IPC 304B. பெண்களை கற்பழித்தல் IPC 376. 18 வயதிற்கு உட்பட்ட பெண்களை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே என்ன வழக்கு போடப்படும்னா IPC 366A. அடுத்து பெண்களின் விருப்பத்திற்கு மாறாக கருக்கலைப்பு செய்தல். பெண்கள் வந்து விருப்பமே இல்லாமல் கருக்கலைப்பு ஏமாற்றி செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு போடப்பட வழக்கு IPC 312. பெண்களை காதலித்து கர்ப்பமாக்கி விட்டு விடுதல். பெண்களை வந்து கர்ப்பமாக்கிட்டு ஏமாற்றிட்டு போகிறவங்க மேலே போடுற வழக்கு IPC 417, 420. மனைவி உயிருடன் இருக்கும்போதே இரண்டாவது திருமணம் செய்தல். ஒரு மனைவி வந்து உயிரோடு இருக்கும்போதே ஏமாற்றி இரண்டாவது திருமணம் செஞ்சிட்டாங்கன்னா IPC 494. தனக்கு திருமணமானதை மறைத்து இரண்டாவது திருமணம் செய்தல். ஒரு ஆண் வந்து தனக்கு திருமணமானதை மறைச்சிட்டு இரண்டாவது ஒரு திருமணம் செஞ்சார்னா அவருக்கு IPC 495. திருமணமான பெண்ணை கொடுமை செய்தல். இப்போ திருமணம் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு போய் வீட்டில் போய் கொடுமைப்படுத்துனாங்கன்னா, மாமியார் கொடுமை, மாமனார் கொடுமை, அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மீது போடப்பட வழக்கு IPC 498A. அடுத்து பெண்களிடம் வரதட்சணை கேட்டல். பெண்கள்கிட்ட வந்து வரதட்சணை கேட்கவே கூடாது. வரதட்சணை கேட்குறதே ஒரு தப்பு. அதுக்காக போடப்படுற வழக்கு என்னென்னா 4 of DP Act 1961. Thank you.